கான்டூரா லாசிக் அறுவை சிகிச்சை மற்றும் அனைத்து கண் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை நடைபெறும் மையத்தை திறந்து வைக்குமாறு வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு பி கார்த்திகேயன் அவர்களை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நாம் நம்பிக்கை கொள்கிறோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ரம்யா அவர்களே, நம்முடைய
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ரம்யா சம்பத். ஸோ தமிழ்நாடுல பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் 49 ஹாஸ்பிட்டல் இருக்குது, 19 ஐ கிளினிக்ஸ் இருக்குது. இங்கே வேலூர் மாவட்டத்தில் நம்ம இப்போ வரைக்கும் 18 வருஷமாக இங்கே இருந்துகிட்ருக்கோம். இங்கே ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம cataract, retina and surgical retina, glaucoma அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டிஸில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ படிப்படியாக இன்னும் இந்த ஊர் மக்கள் இன்னும் மேம்படுகிறதுக்கு ஒரு லாசிக் மிஷின் கொண்டுட்டு வந்திருக்கோம். வெள்ளூர் சுற்று வட்டாரத்தில் உள்ள திருப்பத்தூர், திருவண்ணாமலை எங்கேயுமே இந்த லாசிக் சர்ஜரி கிடையாது. நம்ம தான் எங்கே ஃபர்ஸ்ட் இந்த லாசிக் சர்ஜரின்றதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த லாசிக் சர்ஜரியில் என்ன இன்னும் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வேர்ல்ட் கிளாஸ் டெக்னாலஜி கொண்டுள்ள கான்டூரா லாசிக்னு ஒன்று சொல்கிறோம். அது எல்லா விதமான மக்களுக்கும் பயனடையும். ஸோ இந்த லேசர் சர்ஜரின்றது பொதுவாக 18 வயசு கம்ப்ளீட்டானா நம்ம பண்ணுவோம். கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, கண்ணாடி போட்டுட்டு அவங்க டே டு டே வாழ்க்கை யாருக்கெல்லாம் அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கோ, ரொம்ப ஹை பவர் இருக்கோ, அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் கண்ணாடியே இல்லாமல் நல்ல பார்வை திறனோட அவங்களோட எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸையும் பண்ணுறதுக்கு இந்த சர்ஜரி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதில் இந்த கான்டூரானது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலைஸ்டுங்க, கஸ்டமைஸ்டு ப்ரொசீஜர். அவங்க கண்ணுக்கு இன்னும் சூப்பர் விஷன்னு சொல்வோம். அந்த சூப்பர் விஷனை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு தான் இந்த கான்டூரான்ற டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கு எல்லாமே அட்வான்ஸ் டயக்னாஸ்டிக்ஸ் இருக்குது. மெஷின்லேருந்து, நம்ம ஸ்க்ரீனிங் சிஸ்டம்லேருந்து அண்ட் போஸ்ட் ஆப் மேனேஜ்மெண்ட்லேருந்து, அந்த பவரை பார்க்குறதுலேருந்து ஒன்று ஒன்றுத்துக்குமே எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜி இந்த இடத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அண்ட் இந்த ப்ரொசீஜருன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர் தான். இதுக்கு நம்ம செக்கப்க்கு ஒரு நாள் வரணும். நம்ம பவர் கரெக்ஷன் தான் பண்ணுறோம்னாலும் கண்ணை ஃபுல்லாகவே நம்ம எல்லாமே செக் பண்ணுவோம். சர்ஜரின்றது ஆஃபீஸ் ப்ரொசீஜர் தாங்க.
இதில் நம்ம தங்கணும், சர்ஜரி முடிச்சுட்டு இருக்கணும், வார்டில் அட்மிட் ஆகணும் எதுவுமே கிடையாது. காலையில் வந்து லேசர் சர்ஜரி பண்ணால் மதியமே நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம். சர்ஜரி முடிஞ்சதுக்கப்புறம் டெஃபினெட்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்போம், என்ன பண்ணலாம் பண்ண வேணான்றது. சர்ஜரி முடிஞ்சு மேக்ஸிமம் 1 வீக் தாங்க. 1 வீக்கில் அவங்களோட ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணிடலாம். ஸோ மினிமம் 3 டேஸ்லேருந்து அவங்க எல்லா ஆக்டிவிட்டீஸுமே பண்ண முடியும். ஃபாலோ அப்ன்றது எப்பப்போ வரணுன்றது ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோங்க.
போதும் மேடம்.
நமக்கு ரொம்ப முக்கியமாக செய்கிறதுன்றது 18 வயசு கம்ப்ளீட் ஆனவங்களுக்கு தான்.
இல்லைங்க, அவேர்னஸ் என்ன பண்ணுறோம்? சொசைட்டிக்காக வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் என்ன பண்ணுறீங்க? நம்மளோட அகர்வால் சார்பா வேலூர் சென்டர் என்ன பண்ணுறீங்க?
அந்த மாதிரி. ஓகே,
ஷார்ட்டாக.
இங்கே இந்த சென்டர்லேருந்து நம்ம வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எல்லா விதமான ஸ்பெஷாலிட்டிஸும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக தான் டயபெட்டிக் வீக்குன்னு ஒன்று நம்ம பண்ணோம். டயபெட்டிஸ்ன்றது நம்ம விழித்திரையில் நம்ம கொண்டுட்டு வர்றதுங்க. அது வந்து ரத்த கசிவு அதெல்லாம் இருக்கும். சர்க்கரை கண்ட்ரோல்டாக இல்லாதவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கும். இந்த அகர்வால்ஸ்லேருந்து நம்ம எவ்ரி இயர் ஒரு சில மந்த் இருக்குது எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸுமே பண்ணுறோம்.
Sir, Indrakumar sir.
அதுக்கான ஸ்பெஷலைஸ் டீம் இருக்காங்க. இந்த மெஷினை ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னே ஸ்பெஷலி ட்ரெயின் நர்சஸ் இருக்காங்க, ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு அடியில் அந்த டீம் தான் இங்கேருந்து இயங்கும்.
போதும் போதும்.